Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழக நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மோடி இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்
சார், நேற்று மகாபலிபுரத்தில் தவெகவுடைய பொதுக்குழு நடந்திருக்கு. அதில் கிட்டத்தட்ட பன்னெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அந்த பொதுக்குழுவை எப்படி பார்க்குறீங்க சார்?
பொதுக்குழு இது வரைக்கும் பொதுக்குழு நடத்தியிருந்ததை தாண்டி இந்த தடவை பரவாயில்ல அப்படின்ற மாதிரி, அதை முழுசும் இல்லைனாலும் பரவாயில்லை அப்படின்னு ஒரு பொதுக்குழு எப்படி நடத்தணும் அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்கோம்.
ம் ஆமாம்.
தீர்மானத்தை முன்மொழியணும், அதை வழிமொழியணும், ஒப்புதல் வாங்கணும். தீர்மானத்தை படிக்க வைக்கிறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்களை, மாவட்ட செயலாளர் மாதிரி ஆட்களை படிக்க வச்சா அவன் அறிமுகமாவான்.
ம்
தீர்மானம் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கின்னு கூட்டம் முடிஞ்சது கிளம்பணுன்னு பத்திரிக்கையாளர் ஏங்க தீர்மானம் போட்டுனா ஆச்சுன்னு கேட்டால், ஐயோ இந்தாப்பா வச்சுக்கோ அப்படின்னா போனதில் அப்படி தானே பண்ணாங்க, மாநாட்டிலே பண்ணாங்க.
மாநாடுலேயே அதான் பண்ணாங்க.
அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த தடவை தீர்மானத்தை கரெக்டாக பண்ணி பன்னெண்டு தீர்மானம், அதில் முக்கியமானது விஜய் தலைமையில் தான் கூட்டணி, தனித்து போட்டி அப்படின்னு.
ம்
அதுக்கப்புறம் இந்த இலங்கை மீனவர்கள், சட்டம் ஒழுங்கு பேசுனாங்களா, சட்டம் ஒழுங்கு, சென்னையுடைய மழைநீர் வடிகால், பெண்கள் பாதுகாப்பு, அது சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் பேசுகிறாங்க.
ஆமாம். பெண்கள் பாதுகாப்பு குறித்து நடந்தது.
ஊழல் பற்றி ஒரு தீர்மானமும் இல்லை. அதில் சமீபத்தில்
நேரு.
நேருவோட இஷ்யூ.
நேரு இது, அப்புறம் இன்னொரு சக்கரபாணி அந்த லாரி கான்ட்ராக்டு, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குல்ல.
ம்
மணல் மேட்டரில் இடி போயிருக்காங்க. அது கோர்ட்டில் வந்துக்கிட்டு இங்கே தான் நடக்குதா, அங்கே நடக்குதுலாம் கேட்க மாட்டீங்களா? யோ நான் இங்கே இருக்கிறேன், இங்கே நடக்குது தான் கேட்பேன், அங்கே இருக்கிறது எப்படி கேட்பாங்கன்னா கோர்ட்லேயே போய் வாதாடுறாங்கல்ல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது ஒரு தீர்மானமாக போட்டு பேசலாம்.
ம்
மணல் கொள்ளைக்கு எதிராக பேசலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கனிம வள கொள்ளை
ம்
ம். இந்த சதுப்பு நில அபகரிப்பு சதுப்பு நில அபகரிப்பு கூட அதிமுக பெருசா பேசுறாங்க.
அதெல்லாம் தீர்மானம். ஆ ஆ அது போட்டாங்க, தீர்மானமாக போட்டாங்க. ரொம்ப பெருசாக இது பண்ணல. அப்போ அது வந்து ஒரு இது மாதிரின்னு வச்சிங்களேன். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த போராட்டத்தில் அந்த இது கரூர் முடிஞ்ச உடனே இவங்களுக்காக நின்னாங்கல்ல வாரியர்ஸு மற்றவர்கள், இந்த அவங்களெல்லாம் பாராட்டி இது பண்ணுறது.
ம்
அந்த ரெண்டு பேர் கைதானவங்களுக்கு மேடையில் கூப்பிட்டு பாராட்டி இருக்கணும்.
ஆமாம்.
கட்டி பிடிச்சாரு, அந்த இது பண்ணார். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு பாராட்டணும்ல. ஜெயிலுக்கு போயிட்டு வந்துக்கிறான் பதினஞ்சு நாள், புஷியே ஓடி ஒழிஞ்சிட்டாரு, இவன் வந்து இது பண்ணாங்க.
தியாகிகள் அப்படின்னு சொல்லி.
என்ன நான் புஷி கோச்சுக்காரோன்றதுனால பண்ணலையான்னு தெரியல. அப்போ அது அந்த மாதிரி பல விஷயங்கள் ரொம்ப இது மிஸ் ஆச்சு, ரொம்ப இது வந்து பண்ணாங்க. ஆனால் இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் இருந்தது, பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம்.
சார், ஆனால் அந்த பொதுக்குழுவில் வந்து புஸ்ஸி ஆனந்தோடைய ஆதிக்கம் கொஞ்சம் குறைஞ்சதை நம்ம பார்த்தோம் சார்.
கட்சியிலே குறைஞ்சிச்சு. அப்புறம் நான் பொதுக்குழு அவர் மொத்தமாக கிட்டத்தட்ட ஓரம் கட்டுறதுனால தான் கட்சி கொஞ்சம் நகருது.
ஓ ஓகே.
புஸ்ஸி ஆனந்தையும் ஜானியும் வச்சிருந்தா இதே மாதிரி தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேர் கையிலேருந்து பிடுங்கினதுனால தான் இந்த நிர்வாகிகள், இப்போ நம்ம சொல்லியிருந்தோம்ல, இளைஞர் அணி எங்கே, மாணவர் அணி எங்கே, மகளிர் அணி எங்கன்னு.
ம்
அப்போ அதெல்லாம் நிர்வாகிகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மாநில அளவில் நிர்வாகிகள் போட்டு அவங்களையும் அறிமுகப்படுத்துறது, செயல்பட வைக்கிறது, மாவட்ட அளவில் நிர்வாகிகள் அப்படி போட்டு பண்ணணும். தொழிற்சங்க அணி அமைக்கவே இல்லை. அப்போ இதெல்லாம் பண்ணால் தான் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இவங்க சொல்கிறாங்களா உலகத்துலேயே எந்த கட்சியும் இல்லை.
ம்
ஆமாம், கரெக்டு தான். உலகத்துலேயே இந்த மாதிரி கட்சி எங்கேயும் பார்க்க முடியாது. அவர் வந்து கட்டுமானம் பயங்கரமாக இருந்துட்டாங்க. கட்டுமானமே இல்லைன்னு சொல்லி இந்த காலத்தில் உலகத்திலேயே எந்த கட்சியிலும் கட்டுமானம் இல்லையா, இவங்கள்ட்ட தான் இருக்கான் அப்படின்னு நிர்மல்குமார் பேசிகிட்டு இருக்காரு. அதனால அந்த இதெல்லாம் வந்து இப்போ எவ்வளோ ஓரளவுக்கு ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் அப்படின்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
சார், புஸ்ஸி ஆனந்த் ஓரம் கட்டின அதே வேளையில ஆதவ் அர்ஜுனாவுடைய குரலும் ஆதிக்கமும் அதிகரிச்சிருக்கா அப்படின்ற கேள்வி இருக்கு.
ஒன்று இறங்கினா ஒன்று ஏறிடும்ல. இப்போ தான் தெரியுது, எப்பா உன்னை உன்னை வந்து மூடியே வச்சிடலாம் போல அப்படின்னு பேசலாம். இப்போ அருண்ராஜ் பேசினார், இவர்கள் மிஸ் பண்ண விஷயம், அந்த டிஜிபி நியமனம், அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறார். அரசியலை பேசிட்டு போகணும். அதில் ஆவேசமாக பேசலாம், கிண்டல் அடிக்கலாம், என்ன பண்ணலாம். நீங்கள் வாட்டில் ஆவேசம் வந்துன்னு சொல்லிட்டு வந்து பாடுறா அப்படி இப்படின்னா
தனிநபர் தாக்குதலா மாறிடுச்சு.
அதிகமாக போச்சு. அது டெஃபர்மேட்டிவ் கண்டென்ட்டு. அவங்க கொலை செய்கிறாங்க மக்களை. இவர்களுடைய கொலை அரசியலுக்கு, மக்களை கொள்கிற இவர்களுடைய அரசியலுக்கு ஐ பெரியசாமிலாம் உடன்பாடு இல்லாதனால தான் அவரெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு சதி இந்த மாதிரிலாம் பேசுறதெல்லாம் பக்கா டெஃபர்மேட்டிவ். ஜோக் என்னன்னா, இவருடைய வழக்கு நேத்தா வந்துருக்குது கோர்ட்டில்.
ம்
அபிஷேக் மனு சிங்வியே கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. ஏழைகள்ல கூட்டிகிட்டு வந்து அபிஷேக் மனு சிங் என்ன வாதம் வச்சிருக்காரு, அவர் பார்த்துருப்பாரு, இந்த மாதிரி போட்டு மாட்டிக்கிட்டிய, இதில் நான் என்னத்தை காப்பாற்றுறது, சரி கூட பேசி தொலைகிறேன் அப்படின்ட்டு மயிலா நைட்டு போட்டார். நைட்டு போடுறது என்ன சரகாது, நைட்டு போட்டார், ஒன்றையும் நீக்கிட்டார். யாருமே பார்க்கல, யாருமே பார்க்கவே அந்த மாதிரி வந்து இது வெளியே எவ்வளோ விஷயம். அப்போ ஒருத்தன் கீழே கேட்குறான் கமெண்ட்ல, நைட்டு கொலை பண்ணால் பரவாயில்லையா அப்படின்னு. மீரா நைட்டு தான் கொலை பண்ணார், அதனால கண்டுக்காதீங்க அப்படின்னு. குற்றம் குற்றம் தான். அதனால் இது அவ்வளோ ரீச் ஆகிடுச்சுல அது.
ஆமா, ஒன் லேக் பேர் மேல
ஓகே.
ம் அதனால் இந்த வாதம்லாம் எடுப்படாது.
பார்த்துட்டாங்க சார்.
சரி போட்டீங்க, அதை நீக்கிட்டீங்க முதல் தடவை, அது ஏதாவது சொல்லலான்னா மறுநாள் நீங்கள் போய் இப்படி பேசுனீங்கன்னா மேடையில், அங்கேயும் ஜென்சி உங்கள் வீட்டை நோக்கி கல்லூரி மாணவர்கள் படையெடுத்து வருவார்கள் அது இதுன்னாரு. டக்குன்னு உஷாராயிட்டார், ஐயோ தப்பாக பேசணுமென்ட்டு அந்த படம் ஏதோ ஆயுத எழுத்தோ ஏதோ அந்த படம் கடன் உதாரணம் காமிக்கிறார்.
ஆயுத எழுத்து படம்.
அது மாதிரிலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். கோர்ட்டில் கேஸ் இருக்குது,
அதை வாதாடிட்டு இருக்கும்போது இப்போ மனு சிங்வி கூப்பிட்டு திட்டுவார்ல, என் அறிவு இல்லை உனக்கு, நான் இவ்வளோ தூரம் வாதாடின்னு ஒன்றுமே இல்லை, கிரவுண்டே இல்லை பேசுறதுக்கு. சரி ஏதோ பேசி விட்டிருந்தா இந்த மாதிரி போய் பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. விஜயிலேருந்து எல்லாரையும் வம்பு இழுக்கிறாப்புல. நம்மால் பாவம் அவன் அவன் பேசுகிறான், நம்மால் என்ன பண்ணிட்டாப்புல, தலைவரை நான் வரவேற்பு மட்டும் வச்சுக்கிறேன், யாரையும் வம்பு இழுக்க தேவையில்ல, வாங்க தலைவர் தலைவரை பற்றி பத்து நிமிஷம் பேசிடலாம், அப்புறம் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டு நைஸாக உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்தால போய் உங்களுக்கு தைரியம் இருக்குதா, என்னையா போலீஸு என் பொதுச் செயலாளரை கைது செய்து பார், என்ன கைது செய்வார், தலைவரை கைது செய்து பார்,
வீட்டு உள்ள வந்து பாருன்றார் சார்.
அவ்வளோதான், முடிஞ்சா வீட்டில் வந்து பார், இதே தொண்டனை கை வைத்தால் உச்சநீதிமன்றம் வரும் அப்படின்றாரு.
முடிஞ்சா வீட்டுள்ள வந்து பாரு, சுப்ரீம் கோர்ட் வரும்.
அங்கே அவரு, ஐயோ இப்போதான் பதினஞ்சு நாள் நான் ஒதுங்கிட்டு வந்துக்கிறேன், நீ மறுபடியும் என்ன என்ன கோத்து விட்றிய, நீ எதுவும் ரொம்ப வேணான்னு பார்த்தா நீ என்ன என்ன கைது பண்ண சொல்கிற அப்படின்னு, சும்மா இருங்க பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு இது பண்ணிட்டு போவார். அப்போ இந்த மாதிரி அவர் பாவம் அப்புறம் பயந்து போய் உக்காந்துக்கிறார், அவரையும் கோத்து விடுற கதை மாதிரி என்ன தொட்டுப்பார் சீண்டிப்பார்ன்ற மாதிரி இருக்குது. அதெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே. ம்.
இதான் அவர் சொல்லி போனா சொல்லுவார், தலைவரே இதுதான் தலைவரே நான் சொன்னேன், இதுதான் இவங்கெல்லாம் நான் பேச உள்ள தலைவரே, பார்த்தீங்களா பேசின உடனே அப்பா நீ எப்போ சாவன்னு கேட்குறான் பார் தலைவரை, இதுதான் தலைவரை சிக்கல், பேச விட்டோன்னு ஒன்று பாரு உன்னையே கோத்து விட்றான், என்ன வேற கோத்து விட்றான் தலைவரை, கைது செய்து பாருன்றான். நான் என்ன தலைவரை ஒரு பாவம் செஞ்சேன், என்னை போய் கைது செய்து பார், என் பொதுச் செயலாளர் தொட்டு பாருன்றான். நான் தான் தொடர் தூரத்தில் தானே தலைவர், இதனால தான் தலைவர் யாரையும் பேச விடுறது இல்லை அப்படின்னு.
சார், விஜயை நல்லா மாட்டி விட்டார் சார். அதாவது கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டிட்டு வந்து இருபத்தொன்னுல ஆட்சி பிடிக்க வச்சது நாங்க தான், எங்க தலைவர் தான், அவருக்கு ஒரு நன்றி கடன் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் சார்.
நீங்கள் தான் கரெக்டாக பாயிண்ட்டை பிடிக்கிறீங்க. நான்லாம் கூட பல இடத்துல பேசியிருந்தேன், எப்படி வாக்கு வரும்ன்றப்போ விஜயே வந்து வந்தார் சிம்பாலிக்காக, ரசிகர்லாம் இப்போ யாருக்கு போட்டிருப்பாங்க,
ம்.
ஆமா.
விஜய்க்கு தான் போட்டிருப்பாங்க, இப்போ அந்த பஞ்சா போட்டு போக போகுதுன்னு நம்ம பேசலாம், நீங்கள் பேசலாமா?
ம்.
ஆமா. நன்றி உணர்வே இல்லையான்னு கேட்டாரு சார்.
தலைவரையே கோத்து விட்றீங்களா, நியாயமா இது?
அவரும் அதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணல சார், அமைதியாக தான் இருந்தார்.
அவர் வேற உலகத்தில் இருந்திருப்பார், எப்போ முடிப்பானுங்க, நம்ம வேற பேசணும், மனப்பாடம் வேற ரொம்ப நேரம் பேசினுக்கிறாப்புல, மனப்பாடம் பண்ணது மறந்து வேற போயிடும்.
<laughs>
அது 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 ஆ சரி அப்படின்னு. அப்புறம் என் தலைவர்கிட்ட நான் கேட்டேன் ஆலோசனை, ஏய் ஏன் டேப்படா கேட்டீங்க, நீயா போயிட்ட டெல்லிக்கு, நீயா வச்ச தகவல் தான்றா சொன்னீங்க, கேட்டேன்னு வேற சொல்றீங்க. நீங்க வந்து என் தலைவர் எங்களுக்கு பேச கற்றுக் கொடுத்திருக்கிறார், எனக்கே பேச வர மாட்டேங்குது, நான் எங்க இருந்தா உங்களுக்கு கத்துறது, ஒருவேளை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா எனக்கு பேச வராமல் போயிடுச்சோ, என்னோட இருக்கிறதெல்லாம் உன்கிட்ட கொடுத்துட்டேன் தாரவாத்து, நான் இவ்வளோ பெரிய ஆளா நான், ஐயோ நான் நோவ சொல்றாங்களே அப்படின்னு. தலைவர் மட்டும் ஆணையிட்டால் எப்பா கம்முன்னு இருங்கடா அப்படின்னு. அவர் பக்கத்துல இருந்து புஷி, நான் பாத்தியா பாத்தியா தலைவரை இதுதான் கோத்து விடுவானுங்க, நம்ம தான் மாட்டிக்கணும் தலைவரை, காட்டுக்குள்ளே போய் வாழ்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, இவன் வாட்டில் எனக்கு என்னன்றான், தாடிலாம் வேற வச்சுக்கணும், இப்போதான் ஷேவ் பண்ணிட்டு அது மலுமல்னு தெரிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை பொதுக்குழு.
தாடிலாம் வச்சிருந்தார் சார். பாவம்
ஆனால் ஒன்று யாரையும் பேச மாட்டேன், வரவேற்பு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு
சார். மைக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்தாங்க சார். மைக்கு பிடிச்சிட்டு அப்படியே செம்மையா பிடிச்சிட்டு போனாங்க சார்.
சோகா பிடிச்சின்னு போனார்ல அந்த மைக்கை, அதாவது நடக்கிறதே கஷ்டப்பட்ட மாதிரி மைக்கை பிடிச்சிக்கினாரு. நீ என்ன நீ குத்தாதான்றா வாய்க்குள்ள விடுவ வாய்க்குள்ள விட்டா தானே ஏதாவது பதில் சொல்லணும், பிடிச்சிட்டா என்ன பண்ணுவேன்? அப்படியே அவனும் நினச்சினுக்கிறான் ஒரு பத்து அடி போய் பதில் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து நடந்து வந்துட்டு போங்கடா கொய்யாலன்னு போயிட்டாப்புல. செம்ம இல்லை ஒன்று மைக்க நின்னா அப்படின்றது.
ஆமாம் சார்.
சரி தலையாட்டி முடிச்சுட்டு பேசுவார் போல அப்படின்னு தலையாட்டினே இருக்குது. இழுத்தோன்னு தலை அப்படின்னு நின்றோம், மறுபடியும் இழுத்தோன்னா தலையாடினே இருக்கும். இப்போ இப்படி இன்னொரு படத்தில் பார்த்தா மனோகரா படத்தில் சிவாஜி போகிற மாதிரி ஃபுல்லாக மைக்கு இழுத்து வர சொல்லவில்லை தலைவரே, இழுத்து வந்தீர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல சாகசங்கள் பண்ணிட்டு இருக்காரு மைக்கை வச்சுக்கின்னு. இல்லாட்டி ரொம்ப மடக்கிட்டாங்க வாயிலேயே மைக்கு விட்டாங்கன்னா தலைவர் என்ன சொல்றாரோ தலைவர் சொல்றதுதான், எல்லா புகழும் தலைவருக்கு அவர் தான். ஓ அதுக்கு மேலே கேட்பியா? எது கேட்டாலும் தலைவர் தான். சார் காலை நாளைக்கு என்ன சார் சட்டை போட போறீங்க? தலைவர் என்ன சொல்றாரு? ஐயோ தப்பா சொல்லிட்டேன்பா, நான் நாளைக்கு ஏன் இஷ்டம் தான் போடுவேன் அப்படின்னு.
சார் அவர் எப்பவுமே வெள்ளை சட்டை வெள்ளை ஃபேண்ட்டு தான் சார்.
ஆ ஆமாம், அது வேற ஒருத்தர் சொன்னார், யோ என்ன சோப்பு பிடி விற்கிற மாதிரி போட்டுன்னு சுற்றினுக்கிறாப்புல அப்படின்னு. ஏன்னா நம்ம ஊரில் அது கிடையாதுல்ல.
நமக்கே யாரா ரோட்ல
நம்ம ஊரில் அதிகபட்சமாக கருப்பு பேண்ட்டு போட்டு வெள்ளை சட்டை போட்டு அப்படி இருப்போம். ம் பார்க்குறது வக்கீலா? இல்லை இல்லை கட்சியில் இருக்கிறேன், என்ன பொறுப்பில் இருக்கிறேன், என்ன இருக்கிறேன், தலைவர் கூடயே போவேன். வேற ஏதாவதுன்னா டப்புன்னு இறங்கி அடிச்சிடுவேன். தலைவர் காரை கீரை இஷ்டாரு வச்சுக்கா, நான் இறங்கி போய் ரெண்டு அறை விடுவேன், அந்த மாதிரி பண்ணுவேன். ஆ ஓ கட்சியில் பொறுப்பில் இருக்கிறீங்களோ?
ரோட்ல
ஓ ஆமாம் அப்படின்னு.
ரோட்ல யாராவது வெள்ளை சட்டை ஃபேண்ட்டு போடணும் புஸ்ஸி ஆனந்தோ அப்படின்ற மாதிரி தோணுது சார்.
வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு அதான் சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
முன்ன நீங்களாம் அவங்களுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தி சொல்லுவாங்க, அந்த வெற்றி கொண்டாமத்து திமுகவில் இருந்தார், நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு அப்பா.
ஆமாம், அந்த பேச்சு புரியுது புரியுது சார்.
அப்பான்னா நேரடி அப்பா இல்லை, அவர் மாதிரி அதை விட பயங்கரமாக வண்ட வட்டியாக பேசுவார்.
பேச்சாளர்.
அவர் சொல்லுவார், காங்கிரஸ்காரர்கள் யாராவது இந்த இடத்தில் இருந்தால் நான் சொல்வதை கோபித்துக் கொள்ளக்கூடாது, கோபிச்சுக்கிட்டாலே எனக்கு கவலை இல்லை அப்படின்னுவார். ஏய் இப்போதான் நல்லா சொன்னேன், அதுக்குள்ளேயே மாதிரி காலை வர என்னது. அங்கேருந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு சோம்பு பிடி விற்கிற மாதிரி. ஏன்னா அந்த சோம்பு பிடி வண்டி முன்னெல்லாம் தள்ளிட்டு வருவானுங்க பசங்க, அந்த இது டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிச்சுட்டு வருவாங்க.
ம்.
இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இது பாண்டி பஜார் சைடு போனால் பார்க்கலாம்.
ஆமாம்,
முன்ன தெருவுலலாம் வருவாங்க. ஒரு அழகான பெரிய சிமிழ் மாதிரி இது இருக்கும், உள்ள கை விட்டு நல்லா அவ்வளோ அழுற மாதிரி இருக்கும், நல்லா அப்படி இப்படி ஏமாத்திடுவான்.
கண்ணாடி ஜாடி.
கொஞ்சமாக வைப்பாங்க.
வாட்சி பார்த்தா ஒன்றுமே இருக்காது, உள்ளுன்னு தான் இருக்கும். அதில் கலை தேர்ந்தவர்கள். அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்கன்னா ஒரு வெள்ளை சட்டை ஒரு வெள்ளை பேண்ட் இதே மாதிரி போட்டிருப்பான். அப்போ ராஜீவ்காந்தி கிண்டல் அடிப்பார் அவர், சோம்பு பிடி வைக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம நோட்டில் வந்து அங்கங்கே குடிசையில் பூந்து வேர்களை பிடிங்கி தின்னுங்கிறான் அவன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுவார். அந்த எயிட்டி நைன் அந்த பீரியடில் அந்த மாதிரி.
ம்.
அதுக்கு பிறகு இவர் தான் அப்படின்ற மாதிரி என்ன காஸ்டியூமோ அதை பார்த்துட்டு எல்லாம் போட்டுனுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரும் போடணுமாமே. கொஞ்சம் பேர் நேற்று கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தேன், சில பேர் காக்கி பேண்ட்டு காக்கி பேண்ட் தான் போட்டுருக்கீங்க, வெள்ளை சட்டை தேவைப்படும், ஒரே காக்கி தான், காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு ஸ்கூல் பையன் மாதிரி.
சரி, இந்த காக்கி அந்த காக்கி ஒன்றும் இல்லை சார். ம்.
அவர் விஜய் தானே போடுறாரு,
ஆமாம் சார்.
ஆமா.
விஜய் தான் போடுறாருன்னு பார்த்தா நம்ம அப்பா போட்டிருந்தாப்புல ஸ்டாலின் ஒரு நாள் போட்டு உட்காந்து பேசியிருந்தார்ல, அவர் தான் பேசுறாருன்னு பார்த்தா ஜெகன்மோகன் போட்டுக்கிறாப்புல.
ம். ஜெயிலர் கண்ணாடி.
ஓஹோ அங்கேருந்து அப்படி போட்டால் அப்படி போட்டால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. அப்போ கையில் பத்து தாயத்து கட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரி பேச விட்டது தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கிறது.
ஓகே சார், இந்த பொதுக்குழு வந்து ஆதவ் அர்ஜுனா சொன்னார் சார், இந்த பொதுக்குழு வந்து விஜய் ஏற்பாடு பண்ணது. எப்பவுமே பொதுக்குழுன்னா இந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மூலியமாக ஏற்பாடு செய்யப்படும்.
அப்படி சொன்னாரு.
ஆ, விஜய் ஏற்பாடு பண்ண பொதுக்குழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமா சார். ஆமா சார்.
அதனால தான் கரெக்டாக நடந்துச்சா? நான் வேற அப்படியே ஒரு குன்ஸாக சொல்லுங்கிறேன்.
ம்.
மெட்ராஸ் பாஷையில் சொன்னால், தமிழில் கரெக்ட் தமிழில் சொன்னால் ஒரு யூகமாக சொல்லுங்கிறேன்.
ம்.
நீ உண்மையாக தானா?
ஆமாம் சார்.
Okay okay right. ஆ
அதனால இந்த பொதுக்குழு எப்படி பார்க்குறீங்க சார்? விஜய் ஏற்பாடு.
அது விஜய் ஏற்பாடு பண்ணல, அது மாதிரி தான் எங்கள் தலைவர் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தான்றாங்களா, எங்கள் தலைவர் ஆணையிட்டார், நான் டெல்லி சென்றேன், அந்த மாதிரி இவங்களே ஏற்பாடு பண்ணிட்டு விஜய் நான் எப்படா ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு தலைவர் அதான் சொல்லுவாங்க, கம்முன்னு கண்டுக்காத அப்படின்னு.
ம்.
இவர்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் நல்லா இருக்கு, நல்ல பொது.
ஓகே. ஓகே.
என்ன பேசலாம் கம்முனுக்குறாங்க.
ம்.
ஏய் இந்த இடத்துல கை தட்டணும்டா, அப்படியா ஓ அப்படின்னு பார்த்தீங்களா, கம்முனுக்குறான். வெளியே இது வந்தால் அங்கே வேற மாதிரி இருக்கிறாங்க. பொதுக்குள்ள ஆனோன்னா கம்முனுக்குறான், அப்படியே இருக்கிறான். பேசி பேசி தொலை அப்படின்னு.
சார் தூக்கம் தூக்கம் வந்திருக்கும் சார்.
ஆ பார்த்தீங்களா, தூக்கம் வந்துருக்கும். அந்த காலையிலேயே நல்லா டிஃபன்லாம் போட்டு உட்கார வச்சுறாங்களா.
சார் ஒருத்தர்லாம் பேசுறாரு பேசுறாரு, நானும் லைவ்ல கேட்டேன் எப்போதான் பேசி முடிப்பாருன்னு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினார் சார்.
புஷி இப்போ தெரியும் தலைவர், நான் இதுதான் தலைவர் எல்லாருக்கும் டைம் கொடுத்தேன் தலைவர், ரெண்டு நிமிஷம் தான்.
சீட்டுலாம் கொடுக்குறாங்க சார்.
இவன் பார் தலைவர், இந்த மாவட்ட செயலாளர் அவன் வாட்டில் எனக்கு தான் பேசினுக்கிறான், என் மேலே மட்டும் மரியாதை இருக்குதான். இதில் வேறு ஆதவ அர்ஜுன் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் பேரையும் சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் பேரை கடைசியாக சொல்கிறாங்க. அதை யாராவது கவனிச்சிங்களா?
பொதுச் செயலாளர் ஸ்பெஷலா
ஒரு மட்டும் மரியாதை இருக்குதா? என்னதான் ஓடி ஒளிஞ்சாலும் பொதுச் செயலாளர்ல அவர் அந்த மரியாதை கொடுக்கணும்ல.
சார் அவர் தான் ஓடியே ஒளியலன்னு சொல்றாரு சார்.
ஷேவ் கூட பண்ண முடியாத இடத்துல இருந்துக்கிறாப்புல. ஒரு சலூன் கூட இல்லை, அவர் ஒளிஞ்சிருந்த இடத்துல ஒரு சலூன் கூட இல்லை. கரெக்டா? இந்த மலைக்கு போனால் மாலை போட்டு வருவாங்க. குழந்தை இருந்தால் பிறகு போகுதுன்னா அந்த தாடி வளர்த்துட்டு இருப்பான். ச லவ் ஃபெயிலியர்னா வளர்த்துட்டு இருப்பான். இப்போ எல்லாருமே வளர்க்குறாங்க தாடி. அதனால தாடிக்கு மரியாதையே இல்லை. தாடிக்கு முன்ன ஒரு மரியாதை இருந்ததுங்க. நல்லா தாடி வளர்த்துறவங்க யார்? ஒரு பயங்கரமான அறிவாளி ப்ரொஃபஸர். அப்படியா? நல்லா. அவர் என்ன பண்ணுவார்?
திருவள்ளுவர் கூட தாடி வச்சிருக்காரு சார்.
ம் அவர் திருவள்ளுவர். அவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதுகிற உலகத்தையே ஈரடிக்குள்ளார் அடக்கியவர் அப்படின்றவாங்க. நம்ம த சில பேர் இப்போ கார்ல் மார்க்ஸு, பெரியார், எங்கல்ஸு, அவங்களாம் ஏன்னா டைம் இல்லை, அதனால அப்படி தாடி வளர்ந்தோம் அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் ஏன்னா தாடி வளர்த்துங்கிறாரு, லவ் ஃபெயிலியர் நான் தெரியாது அவனுக்கு அப்படின்னு. அவர் இன்னும் கொஞ்சம் பேர் தாடி வளர்த்துருக்காங்கன்னா அவர் வந்து கட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறாப்புல. அவர் ஜோன்னா போய் மாட்டிருப்பாப்புல, தாடி வளர்த்துக்கு பீடி குடிப்பாப்புல. இதெல்லாம் அடையாளம் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறாங்க. ரைட் ரைட்டு. ஆமாம். அதுக்கப்புறம் இந்த கவிஞர் கிவிஞர் யாராவது தாடி வளர்த்து ஜிப்பா போட்டு, நம்ம ஊரில் எல்லாம் ஒழுங்காக சட்டை போட்டு அவன் மட்டும் ஜிப்பா போட்டு தனியாக தெரிவான் பார்த்துறீங்களா?
ஆமாம் சார்.
ஆமா
என்ன அவர் அவர் காமிச்சிக்கிறார், அவர் அவர் கவிஞர் இருப்பா அவர் அப்படின்னு. இப்போ அதெல்லாம் இல்லை. தாடி இல்லாதவங்களுக்கு தான் மரியாதை இல்லை, தனித்து இருக்கிறோம். ஒருவேளை எங்களுக்கு காதல் தோல்வியான்னு கேட்டுருவாங்க, என்ன தாடியே வளர்க்காம இருக்கிறீங்க, லவ் ஃபெயிலியரா அப்படின்னு. ஏன்னா கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளையே தாடி வச்சு நின்றுக்கிறாங்களே. ஆ ரைட்டு.
ட்ரெண்டு சார், இப்போ ட்ரெண்டு, இப்போ ட்ரெண்டு சார்.
ஆ ஆமாம். நாளைக்கு பாதி தாடி வச்ச ட்ரெண்டுனா எல்லாம் பாதி தாடி வச்சுருப்பீங்க, என்னையா இப்படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ட்ரெண்டு சார் இப்போலாம் அப்படின்னா. இங்கே கொஞ்சம் வச்சுக்கிறாங்க தாடி.
இங்கே மட்டும் வச்சுக்கலாம். அதெல்லாம் யார் வச்சுக்கிறாங்க? இந்த அரபியர்கள். பழைய படத்தில் பாருங்க, அலிபாபா நாற்பத்தி ஏழுல இந்த இவர் அந்த காலத்து விவேக் தங்கவேலு ஒரு பாட்டு பாடுவார். அதெல்லாம் இங்கே உள்ள உள்ள வச்சுருப்பாங்க. ஆனால் அது அரபியல் ஸ்டைலு. ரைட்டு.
சார் ஆறு மாசம் பொறுங்க, யாரு பெரிய ரவுடின்னு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுருந்தாரு சார். நீங்க ரவுடியா நாங்க ரவுடியா?
நாங்கள் ரவுடியா? அதனால அப்போ ரவுடித்தனம் நீங்கள் பண்ணுறீங்க, ஆறு மாதம் பொறுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்து நாங்கள் ரவுடித்தனம் பண்ணுவோம். அதுதானே அப்படி அர்த்தம்.
அப்ப மக்களுக்கு நல்லது செய்வார் இல்லையா சார்?
அதெல்லாம் இல்லை, மக்களுக்கு நல்லதுன்னா இவங்களை போய் இப்போ முதல்ல யாருங்க பிடிக்க முடியும்? அவங்க கட்சிக்காரனா போய் விஜய் பார்த்துட முடியுமா? இல்லை யாராவது பார்க்க முடியுமா? ஒரு மாதம் என் வீட்டுக்குள்ள இருந்தேன்னா ஒரு மாதம் நான் இத்தா இருந்தேன். இத்தான்றது வந்து முஸ்லீமில் சொல்லுவாங்க. கணவர் இறந்துட்டா மனைவி வந்து நாற்பது நாள் வெளியே வர மாட்டாங்க. இஸ்லாமியர்களில் வந்து கணவர் இறந்துட்டா மனைவி வந்து நாற்பது நாள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அந்நிய ஆண்கள் கண்ணில் பட மாட்டாங்க.
ஓகே.
சொந்தக்கார ஆண்கள் மட்டும் பார்க்கலாம். அது இத்தான்னுவாங்க. அந்த மாதிரி விஜய் முப்பது நாள் யார் கண்ணிலும் படாமல் இருந்தான். இவங்க வீட்டில் துக்கம் வந்தது, அதனால தான் முப்பது நாள். அதனால் விஜய் மட்டுமா? இவர் டெல்லிலாம் போயிட்டு சுற்றிட்டு வந்தார். அவரு கரெக்டு புசியானது. அவர் இத்தாலே ரொம்ப பயங்கரமாக போயிட்டாப்புல. ஃபோனை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு காட்டுக்குள்ளே போய் ஒழிஞ்சினாப்புல.
ஆமா.
யாரும் முப்பது நாள், ஆனால் அவர் பதினஞ்சு நாள்லேயே வெளியே வந்துட்டாப்புல. அவருக்கு மட்டும் பதினஞ்சு நாள், விஜய்க்கு முப்பது நாள்.
சார்
என்ன
தீவிரமா
இன்னொருத்தர்
ஆ
இருந்ததுனால பதினஞ்சு தீவிரமா இருந்ததுனால பதினஞ்சு நாள் சார்.
இன்னொரு
அதான் அவர் தீவிர இத்தா அப்படின்றதுனால அவர் தீவிரமாக பதினஞ்சு நாள்.
சார் இன்னொருத்தர் திருச்சியில தான் சார் ரூம் போட்டு தான் சார் தங்கியிருந்தார்.
யார் அவரு?
மைக் மோகன் சார்.
அவரு அவரெல்லாம் இருந்தாருங்க வெளியே. அவரை பேசக்கூடாதுட்டாங்க. பேசக்கூடாது, பேட்டி அளிக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வெளியே தெரியுது அதானே. ஒன்று பொதுக்கூட்டம் போட்டால் தெரிவாங்க, இன்னும் இல்லாட்டி யூடியூப்பில் பேட்டி ஈட்டி கொடுத்து எங்கேயா பேசினாருன்னா தெரிவார். இல்லாட்டி எப்படி தெரிவார்? அதனால் அவங்களாம் தெரியாமல் போயிட்டாங்க. ட்விட்டர்லேயும் யாரும் பேசக்கூடாதுட்டாங்க, ட்விட்டர்லாம் போடக்கூடாதுட்டாங்க. அதனால் லைலாமணி எல்லாம் இருந்தும் இல்லாமல் இருந்தாங்க. அதான் பிரச்சனை.
ஓகே.
ஆனால் உண்மையிலேயே ஓடி விழுந்தது நம்ம ஆள் தான்,
புசியானது.
புஷியானது தான்.
ஓகே சார், நிறைய பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, நேரங்கள் அதிகமாயிட்டே இருந்தது. ராஜ்மோகன் வேற அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு சீட் எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்தாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
விட்டா போயிடுறாங்க எங்கேயோ, இல்லாட்டி ரெண்டு நிமிஷம் தான் பேசுகிறாங்க. ஒரு ஆர்ப்பாட்டத்தையே கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் முடிச்ச கட்சி தானே இது.
ஆமாம்மா சார்.
பெரிய மாநாட்டையே ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடித்த
நாற்பது நிமிஷம்.
ஆமா.
கட்சி இது. ஆனால் பொதுக்குழு எனக்கு கேட்டால் இதுதான் இதுதான் கரெக்டு.
ம்
அதனால தான் க ரொம்ப பேர் பேச முடிஞ்சது. சில பேர் வம்பு இழுத்துட்டு போனாங்க. அந்த மாவட்ட செயலாளர்லாம் யாராவது ஒருத்தர் புஷியானந்த ஆள் நினைக்கிறேன், கொஞ்சம் ரொம்ப நேரம் பேசியிருந்தாப்புல.
ம்
அந்த மாதிரிலாம் அருண்ராஜ் பேசினார், நிர்மல்குமார் பேசினார், ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை பேசினாங்க.
சார், விஜயோட பேச்சு எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் இப்போ இவர் வந்து இந்த மற்றவங்களாம் வம்பு இழுத்தாப்புல, விஜயும் சேர்த்து வம்புல இழுத்து மாட்டி விட்டாப்புல.
ம்
விஜய் வழக்கம் போல் இவங்க பேசுனதுனால கொஞ்சம் மனப்பாடம் பண்ணதை மறந்துட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். அவர் இந்த முதல்வருடைய அந்த சட்டசபை ஸ்பீச்சு அன்னைக்கே அறிக்கை விட வேண்டியதானே.
ஆமா.
ம் நான் துக்கம்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்தா வேறு எதுவுமே பண்ண மாட்டீங்களா?
ம்.
அறிக்கை உள்ள எதுவுமே இல்லை. இன்றைக்கி அதை எடுத்துக்கிட்டு பேசுகிறாரு. சரி பேசுகிறீங்களே, ஒரு தீர்மானம் போட்டு ஒரு நன்றி தெரிவிக்கணும்ல. உங்களுக்காக எடப்பாடி சண்டை போட்டார், அன்புமணி சண்டை போட்டார், அண்ணாமலை சண்டை போட்டார், தமிழிசை சண்டை போட்டார், எதிர்கட்சிகளெல்லாம் உங்களுக்காக சண்டை போட்டாங்க. ஒரு நன்றி சொல்லணும்ல. எதுவுமே இல்லையே. இவர் பேசுகிறாரு, இன்றைக்கி வந்து வீரம் பேசுகிறார். எது கோர்ட்டு உடைய மேட்ரு எடுத்துக்கின்னு அந்த தீர்ப்பில் வந்துச்சு இல்லை, நம்மளாம் கூட பேசிட்டோம் அப்போவே.
ம்.
ஆமாம்மா சார்.
அந்த மேட்ரு எடுத்துக்கின்னு எப்படி அமைக்கலாம், இது எப்படி அமைக்கலாம், மறுநாள் எப்படி பேட்டி கொடுக்கலாம், இவர் எப்படி எடுக்கலாம், இவர் எப்படி எஸ்ஐடி போடலாம், இப்படியெல்லாம் கோர்ட்டு கேட்டுச்சு. கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு அப்படி இப்படின்னாப்புல நறுக்குன்னு வேறு கொட்டுச்சு.
சார் நறுக்குன்னு வேற கொட்டுச்சா சார்?
அவங்கள அருணா ஜெகதீசன் தான் போய் கேட்கணும் எப்படிங்க கொட்டினாங்க. அதெல்லாம் தலைவர் லெவலில் பேசக்கூடாது. அப்புறம் இப்படின்னாரு. அவன் யாரும் சிரிப்பான்னு பார்த்தா இவன் தான் எல்லாம் பொங்கல் சாப்பிட்டுக்கிறான் அப்படியே இருக்கிறான் கம்முன்னுக்கிறான். இந்த இடத்துல சிரிக்கணும்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வாயில் கை வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் சிரிச்சாங்க. அதனால் போச்சு. அவர் ரொம்ப பெருசாலாம் பேச புசுக்குன்னு முடிச்சிட்டாரு. விஸ்வரூபம் படம் மாதிரி. அந்த படம் பார்த்துறீங்களா?
ம்.
நான் அப்படியே பார்த்துனே இருக்கிறேன். டம்மு முடிஞ்சிச்சு. சரி இன்னும் இருக்கு போலன்னு உட்காந்துக்கிறேன். பார்த்தா கடைசியில் இருந்த இங்கிலீஷ் படம் மாதிரி பேர் போடுவாங்க. அது என்னடா இதுன்னு கேட்டால் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்றாங்க. ஐயோ முடிஞ்சிச்சா என்னடா இது? அந்த மாதிரி பேசினதை பட்டு முடிச்சிட்டார். ஒன்றை மட்டும் சொன்னார், இனி ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்றுன்னாரு தவெக, இன்னொன்று திமுக அப்படின்ட்டாப்புல. நம்மளாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. பார்த்தீங்களா தவெக வந்து இது பண்ணிச்சு, இனி தவெக தான், அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு தனித்து போட்டி. அவர் மூஞ்சில கறியை பூசிட்டார், உங்களுக்கு சேர்த்தான் பூசிக்கிறார். அது அது ஒரு தனி கதை.
ஓகே சார், ஓடி ஒளிஞ்சாருன்ற ஒரு அலிகேஷன் இருக்கு. அதுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு பதில் சொல்றாரு.
ஓடி தான் வந்து அந்த பனையூரில் போய் உட்காந்துனாரு.
யாரா ஓடி ஒளிஞ்சது, நாங்க ஓடிலாம் ஒளியில அப்படி சொல்லிட்டு சொல்றாரு.
யாரா அந்த சார்? நான் தான் அந்த சாருன்னு அவர் சொல்லியிருப்பாரு. அவர் யாரா அந்த சாருன்னு கேட்டாச்சு, நான் தான் அந்த சாருன்னு இருப்பார் விஜய். அவர் யாரா ஓடி ஒளிஞ்சானு, ஓ யார் ஓடி ஒளிஞ்சா, நம்ம சும்மா தானே இருந்தோம், எங்கே ஓடி ஒளிஞ்சோம் அப்படின்னு.
சார் எல்லையில நாங்களாம் நின்னோம் அப்படின்றது சார்.
ம் எல்லையில் வந்து வண்டி நிறுத்திட்டு டீ கீ சாப்பிட்டு அப்படியே எட்டி பார்த்துருப்பாங்க.
சார்
அதுவும் விரட்டி விரட்டி வச்சாங்களாம்மா.
ஆமா சார்.
எங்கே வச்சாங்க? எங்கேயாவது மீடியாவில் பதிவாச்சு? ஒரு மீடியா காமிக்கல,
இல்ல அடிச்சு
தவெக துண்டு போட்டாலே அடிச்சாங்களா சார்?
துண்டு போட்டாலும் அடிச்சாங்க.
சார் அடிச்சிருக்காங்க சார். ஆனா வந்து ஆம்புலன்ஸை மறைச்சி ஒரு மாவட்ட செயலாளர் வந்து அராஜகம் பண்ணாரு.
அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரில. அவனுங்க அந்த ஆம்புலன்ஸ் கிம்புலன்ஸ்னோடனே அது அது வந்து ஒரு அரை கிலோமீட்டர் அதாண்ட பெரிய இது நடக்குது. இவனுங்க இங்கே அரை கிலோமீட்டர் முன்னாடி ஆம்புலன்ஸை பிடிச்சிக்கிட்டு நீ ஏன் சட்டை போடல? யோ ஒரு அம்மா சட்டையே இல்லாமல் இருந்தது கொண்டு போய் அதை என் பனியனை கட்டி கொடுத்துட்டு கொண்டு போய் சேர்த்துட்டு செகண்ட் ட்ரிப் வர்றேன் அப்படின்னா இல்லை இல்லை முடியாது கிடையாதுன்னு தான் போலீஸ் வந்து சொல்லுது. காரை குறுக்க விட்டு இப்படி இப்படி சொல்லிக்கினே இருந்தாங்க. ஒரு ஏசி ஒன்று வச்சார். நம்ம போலீஸை பொறுத்த வரைக்கும் அவன் பேசிக்கினே இருப்பாங்க. கூட இருக்கிறவனும் அடிக்கலான்னு யோசிப்பான். அதிகாரியே அடிக்கல, நம்ம அடிச்சா சிக்கலாகிடும், மாட்டி விட்டு போட, நாளைக்கு அதிகாரியே நமக்கு சார்ஜ் கொடுத்துருவான்னு கம்முன்னு இருப்பான். அதிகாரி ஒன்று வச்சாரு வச்சுங்க, அதுக்கப்புறம் இவனுங்க வைப்பானுங்க பாருங்க, அப்படி வைப்பானுங்க, அப்புறம் ஓட வேண்டியதுதான். அந்த மாதிரி அன்றைக்கி நடந்தது. அப்புறம் காரை எடுத்து காரை சீஸ் பண்ணாங்க. வேறு யாரும் அடிச்சாங்க? அடித்தா தான் நமக்கு தெரிஞ்சிருக்குமே.
மரணாண்டி அடிச்சாங்களா சார்?
ஆ யார் இவர் எங்கேயாவது திரும்பி வந்து ஏதாவது அடிச்சிருப்பாங்க தெரியல.
வாங்கியிருப்பாரு நினைக்கிறேன் பக்கத்து தெருவில் ஏதாவது ஆதவ் அர்ஜுனா.
இல்லை தாவே விஓசி ஆட்களும் அந்த பணியில் ஈடுபட்டிருந்தாங்க.
ம்.
எது எல்லாரையும் காப்பாற்றி அனுப்புறதுல ஆதவ் கூட வந்த ஒரு நாலஞ்சு பேர் காப்பாற்றி அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆமாமா சார். ம்.
இது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்க இவரு பிரபு, டாக்டர் பிரபு அங்கே இருந்தார். அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் சரி அன்னைக்கு அடித்தாங்க அடித்தாங்க.
ம்.
அப்புறம் ஒரு மாதம் நீங்கள் உங்கள் ஆள் துக்கத்தில் இருந்தார், விஜய் துக்கத்தில் இருந்தார், ரைட்டு. நீங்கள் ஏதோ துக்கத்தில் ம மலைவாச ஸ்தலம் நோக்கி போயிட்டீங்க டேரக்டூனுக்கு. அவரும் ஒரு மலைக்குள்ளே காட்டுக்குள்ளே போய் ஒழிஞ்சிட்டாப்புல.
ஓகே.
மற்ற மாவட்ட செயலாளர் இருந்தாங்களா, அவங்களாம் போய் பார்க்க வேண்டியதானே. அவங்களெல்லாம் யார் தடுத்தா? கட்சியாக நடத்துறீங்க. ஒரு கதை சொல்கிறாங்க. இப்போ கேட்டால் ஏடிஎம்ல போகல அதனால தான் திட்டுறாருன்னுவாங்க.
ஓகே.
நம்ம எப்போவுமே ஒன்று தான் சொல்கிறது.
ஓகே.
அப்புறம் யார் ஓடி ஒளிஞ்சாருனாரு, யார் சொன்னார்?
சார், கருணாநிதி பீரியட்ல கருணாநிதி கைது பண்ணப்போ ஸ்டாலின் தான் ஓடி ஒளிஞ்சாரு. எங்க தலைவர் ஓடி ஒளியல.
அந்த மாதிரி எங்க தலைவர் ஒளியல அப்படின்னு சொன்னாங்க.
ஜோக் என்னென்னா, இந்த ஸ்டாலின் முட்டு கொடுக்குதுல்ல இப்போ இருக்கிற டீம்லாம், இது எல்லாம் நான் என்ன சொன்னேன், எல்லாம் டூ கே கிட்ஸுங்க.
ம்.
திராவிடம் திராவிடம் திராவிடம், என்ன திராவிடம் திராவிடம், பெரியார் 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 என்ன சொன்னார் என்ன சொன்னார் என்ன சொன்னார் சொன்னார் அப்படின்னு. அன்னைக்கு வந்து ரெண்டா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்தா என்ன என்னங்க நீங்கள் உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா? எஸ்ஐஆர் வந்தா அதான் என்னப்பா, எஸ்ஐஆர் வந்தா என்ன, ஏன் என்ன நீங்கள் இப்படி பேசினுக்கிறீங்க? பாயா இருந்தீங்க, பாயா இருக்கட்டும்பா, எஸ்ஐஆர் வந்தா என்ன? ஏன் எஸ்ஐஆர் வந்து தெரியாதா உங்களுக்கு? எனக்கு தெரியல சார், சொல்லு நீ சொல்ல. எஸ்ஐஆர் வந்தா என்ன? ஏன் குடியுரிமையே போயிடும், எப்படி போகும் சொல்லு. ஏ என்ன நீங்கள் திரும்பி திரும்பி இப்படி? ஆமாங்க, எஸ்ஐஆர் வருது, குடியுரிமை போகும், எப்படி போகும்னு சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். போவாங்க நீங்கள் வேற, உங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன் நீ சொன்னாதானே எனக்கு புரியும். சரி நான் புரியாம தானே கேட்குறேன், சொல்லு. பாஜக பற்றி உங்களுக்கு தெரியாது? தெரியுங்க, இங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அதெல்லாம் இல்லைங்க, அவங்களுக்கு புரியலங்க அவங்களுக்கு அப்படி. இவ்வளோதான், இப்படி தான் எல்லார்ட்டையும் ஏற்றி வச்சுக்கிறாங்க. ஏன்னா இவன் தான் சொல்லுவான் எஸ்ஐஆர் மோசம், எஸ்ஐஆர் வந்துச்சுன்னா குடியுரிமை. கூட என்ன சொல்லுவான், ஆமாம் குடியுரிமை, எஸ்ஐஆர் வந்து அவ்வளோதான், நீட்டு நீட்டு வந்து அவ்வளோதான். ஏன்டா வந்தான்னு கேட்டால் தெரியாது. அவனும் சொல்கிறான், நானும் சொல்கிறேன், நானும் சொல்கிறேன். நீலாம் யார்? டூ கே கிட்ஸு. உனக்கு என்ன தெரியும்? உதயநிதி பெரிய தலைவர்னு தெரியும். அவர் வந்து நீ கலைஞரோட பயங்கரம். கலைஞரை பற்றி உனக்கு தெரியுமா? அப்புறம் இல்லை கலைஞரோட பயங்கரம்னு தெரியணும்.
ம்.
அந்த மாதிரி தான் இது ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்தது. அப்போ பிறந்தவனுக்கு இப்போ எதாவது தெரியுமா?
தெரியாது. படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
அஞ்சு வருஷம் பிறந்து பிறந்தவனுக்கும் தெரியாது, இல்லை அதுக்கு முன்னாடி பிறந்தவனுக்கும் தெரியாது.
ம்.
படிக்கணும்னா படிக்கணும்ல, எதை படிக்கணும்னு ஒன்றுலாம் இருக்குல்ல.
ம்.
இன்னொன்று நீ கூகுள்லாம் அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி விஷயம் பல விஷயம் கிடையாது. அப்போது நீங்கள் கொஞ்சம் அந்த டைமில் இருந்தவங்க அவங்களோட பேசுறது பழகிறது இந்த மாதிரி. அன்னைக்கு நடந்தது. இவரை நள்ளிரவு கைது பண்ணுறாங்க.
ம்.
அன்னைக்கு இந்த பாலம் ஊழல் ஒரு பத்திரிகையில் வருது, சர்க்கிய ஸ்டாலின் ஏதோ ஒன்று கட்டுரை வந்த உடனே அதை பேஸ் பண்ணி இவர் மேலே வழக்கு போட்டு ஸ்டாலினை கலைஞரை கைது பண்ண போகிறாங்க. கலைஞர் வீட்டுக்கு நைட் ரெண்டு மணிக்கு போகிறாங்க.
ம்.
அங்கே சிஐடி காலனியில் வீடு. இன்றைக்கி எவனோ கோபாலபுரம் வீடுன்னு எழுதி வச்சுக்கிறாங்க.
ம்.
சிஐடி காலனியில் இருக்கிற வீடுக்கு போகிறாங்க. அப்போ இப்போ இருக்கிற சிஐடி காலனி வீட்டில் அவர் இல்லை. இது கூட இந்த இதுங்கெல்லாம் தெரியாது இப்போ இருக்கிறதுங்கெல்லாம். அப்போ சிஐடி காலனியில் அந்த அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும், ரெண்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த சைடு ரெண்டா ஒன்று தேவகி ஹாஸ்பிட்டலில், ஒன்று இந்த இசபெல்லா, அந்த வாடகையில் இவங்க வீடு இருக்கு. இப்போ இருக்கிறது வந்து உள்ள சந்துக்குள்ளே போயிட்டாங்க, ஒரு கட்டி போயிட்டாங்க. அது அந்த வீடு சீட் நகர் வீடு சின்னதாக இருக்கும். அங்கே தான் போலீஸ் போய் மாடியில் தான் வீடு. அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நமக்கு தயாநிதி மாறன் டப்பிங் கொடுத்தாரு, கொல்றாங்க கொல்றாங்க கொல்றாங்க. அதுக்கப்புறம் நடந்தது இல்லை. என்னென்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய தலைவரை போய் பிடிச்சிலாம் தூக்கிட்டு வந்தால் ஏமாத்திரம் பெரிய விஷயம் இல்லை. அது நடந்தது. கே எஸ் ராதாகிருஷ்ணன் தான் அந்த வீடியோ. அப்போல்லாம் கேசட்டு தான் இந்த இதில் கேமராவில் கேசட்டை கே எஸ் ராதாகிருஷ்ணன் வாங்கின்னு அங்கேருந்து உள்ளே பூந்து எல்டாம்ஸ் ரோடு வந்து நம்ம இது அறிவாலயம், அது எல்டாம்ஸ் ரோடுல வந்து உள்ளே பூந்து அறிவாலயம் பின்னாடி கேட்டு வழியாக போய் அப்போ சன் டிவி அங்கே தான் இருக்குது, கேஸ்ட்டை கொடுத்து ஒளிபரப்புனாங்க. காலையிலாம் கலாட்டா கலாட்டெல்லாம் ஆச்சு. அப்போ ஸ்டாலின் ஓடி ஒளிந்தார்னு இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் தென்னகத்து பிரகாஷ் பிரசாந்த் கிஷோர் என்றை தன்னை கருதி கொண்டிருக்கிற சிலரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி ஸ்டாலின் பெங்களூர்லேருந்து வந்துகிட்டு இருந்தார். நமக்கு திமுக மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குதுங்க. என்னை திட்ட கூட செய்வாங்க திமுக எதிராக பேசுகிறாங்க. ஆனால் அன்றைக்கி நடந்தது என்னவோ அதை நம்ம சொல்லணும். ஸ்டாலின் பெங்களூர்லேருந்து வந்துக்கிட்டு இருந்தார். போலீஸு வேளச்சேரியில் பிறந்தார். இப்போ அங்கே ஸ்கூல் நடத்துகிறாங்க. அவங்க பொண்ணு செந்தாமரை வந்து ஸ்கூல் நடத்துகிறாங்க.
ம். ஓகே.
அந்த ஸ்கூல் இருந்த வீட்டில் தான் ஸ்டாலின் குடியிருந்தார்.
ம்.
அந்த வீட்டில் போலீஸ் போய் அவர் இருக்காரா இல்லையான்னு கேட்லாம் பூட்டிக்கணும்னா சோறு ஏறி குதிச்சு உள்ளே போய் தேடுற எல்லாம் நடந்தது. அப்போ ஸ்டாலின் அங்கே இல்லை, பெங்களூர்லேருந்து வரார். வந்த உடனே இந்த மேட்ரு வரும்போதே தெரியுது அரெஸ்ட்டு அது மாதிரி விஷயங்க. அவர் என்ன பண்ணுறாரு, நீதிபதி அசோக்குமார் அவருடைய வீட்டுக்கு நேராக காலையில் கீழ்ப்பாக்கத்தில் அவருடைய வீடு, அந்த நீதிபதியுடைய வீடு, அங்கே நேரடியாக வர்றார். பத்திரிக்கையாளர்லாம் அங்கே இருக்காங்க. அந்த காலத்து பத்திரிகையாளர்கள் அநேகமாக மணி இவங்களை கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஷியாம் சொன்னால் சொல்லுவார். வந்த உடனே அங்கே போய் அவர் முன்னாடி ஆஜராகிறார். ஜாமீன் கேட்குறாரு. சொந்த ஜாமீன் கொடுத்துட்றாங்க. ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துட்டார். சரணடைந்தார்லாம் சொல்கிறாங்களா, சரணடைஞ்சால் ஜெயிலுக்கு போட்டுருணுங்களா? அதெல்லாம் இல்லை. வந்து ஆஜராகிறாரு. இந்த மாதிரி விஷயம் எனக்கு ஜாமீன் கொடுக்கணும்னா நீதிபதி அசோக் குமார் ஜாமீன் கொடுக்குறாரு. அவர் வீட்டில் வச்சு தான் வாங்குறாங்க.
ம்.
அன்னைக்கு பத்திரிகையாளர்லாம் இருந்தாங்க. கூடுதல் தகவலாக அந்த ஃபோட்டோ இந்த உடன்பிறப்புகளுக்கு சொல்கிறேன். கருவூலம் இருக்குல்ல, கலைஞர் கருவூலம், அதில் இருக்குது அந்த ஃபோட்டோ.
ம்.
நீதிபதிக்கு முன்னாடியே அவர் ஆஜரான அந்த ஃபோட்டோ. இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் ஆதவ அடிக்கலாம். இதுக்கு என்ன தெரியும்? நான் எதாவது ட்விட்டரில் போட்டால் தான் உண்டு.
ம்.
நீங்கள் உக்காந்துட்டு அப்படிலாம் இல்லை அன்னைக்கு இதுன்னு கதை விட்டுனுக்குறாங்க.
ம்.
இதுதான் நடந்தது. அவர் ஓடிலாம் ஒளியில, அவர் வந்து இருந்தவர் நேராக போய் சரண்டர் ஆகி ஜாமீன் வாங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.